இப்போது நம்ம முதல் காலகட்ட பூஜையை பத்தி பார்க்கலாம். இந்த முதல் ஜாமம் சிக்ஸ் டு நைன் முதல் காலகட்டம், முதல் காலம்னு சொல்லுவாங்க, முதல் யாமம்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை பிரம்மா வந்து சிவபெருமானை நோக்கி வழிபட்டு சரஸ்வதியை வரமா பெற்ற காலகட்டம். இந்த காலகட்டத்துல சிவபெருமான் சோமஸ்கந்தராக, சோமஸ்கந்தர் ரூபத்துல நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. சோமஸ்கந்தர் அப்படின்னா அம்பாளும் முருகரும் சிவபெருமானும் சேர்ந்து அருள் பாலிக்கிற ஒரு ரூபம்ங்க. இந்த ரூபத்துல இந்த காலகட்டத்துல நம்ம வழிபட்டா, சிவபெருமான வழிபட்டா நமக்கு we we will get a happy family and குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இல்லறம் நல்லறமாக இருக்கும். ஏனென்றால் சிவபெருமான் இதுல வந்து இல்லத்து அரசராக திகழ்கிறார். ஒரு லவ்விங் ஃபாதர், கேரிங் ஹஸ்பண்ட், இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ஸ்ல இருந்து சோமஸ்கந்தராக சிவபெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த காலகட்டத்துல தாமரை, வில்வம், அரளி போன்ற பூக்களை போட்டு அலங்கரிப்பாங்க. பஞ்சகவ்யத்தை வச்சு அபிஷேகம் பண்றாங்க, எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. பஞ்சகவ்யம்னா பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், பசும் கோமியம், பசுஞ்சாணம், இந்த பஞ்ச கவ்யத்தையும் சேர்த்து அபிஷேகம் பண்றாங்க, எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அதுக்கப்புறம் பிரம்மனுக்கு உகந்த மஞ்சள் பட்டை சிவபெருமானுக்கு வஸ்திரமாக சாத்தி ரிக்வேதத்தையும் சிவபுராணத்தையும் படிப்பாங்க. நம்ம இந்த காலகட்டத்துல சிவபெருமான வழிபட்டா அருமையான குடும்பம், வெற்றிகரமான வாழ்க்கை, குழந்தை குழந்தை பாக்கியம் வேண்டியவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்பத்துல எல்லா விதமான மன நிம்மதியும் நமக்கு கடவுள் அருள்வாருங்க. அடுத்த பூஜையானது இரண்டாம் கட்ட பூஜை. இதுல மகாவிஷ்ணு சிவபெருமானை நோக்கி பூஜை செஞ்ச காலகட்டம் இது. இதில் அவர் பூஜை பண்ணி அவருக்கு மகாலட்சுமியும் சக்கராயுதமும் வரமாக வழங்கப்பட்டது. சிவபெருமான் சிவபெருமான் இந்த ரெண்டாம் கட்ட காலகட்ட பூஜையில தட்சிணாமூர்த்தி ரூபத்துல அருள் பாலிக்கிறாருங்க. தட்சிணாமூர்த்தியை வணங்கினா நல்ல கல்வி அறிவு எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாம் காலகட்ட பூஜையில சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு பச்சை கற்பூரம் சாற்றி நம்ம மகாவிஷ்ணுவுக்கு உகந்த பட்டான வெண்பற்றியே சிவபெருமானுக்கு சா சாற்றி, வெண்பட்டு சாத்துறதுங்கிறது வந்து தூய்மை அப்படிங்கறதோடைய ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்.
அது நம்ம திருமாலுக்கு உகந்த வெண்பட்டு, அதை சாற்றி சிவபெருமானுக்கு சாற்றி யஜூர் வேதங்கள் மறுபடியும் திருவாசகம், சிவபுராணம் எது வேணா படிக்கலாம். பஞ்சாட்சர மந்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஓம் நமசிவாய அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரம் சிவராத்திரி முழுக்க சொன்னாலும் கோடான கோடி புண்ணியங்களை நம்மளுக்கு அந்த ஒரு ராத்திரி நம்ம வரமா வாங்கிடலாம். அண்ட் நெக்ஸ்ட், இந்த இரண்டாம் கட்ட பூஜையில நம்ம மகாவிஷ்ணு ஸ்ருதையோட சிவபெருமானை நோக்கி அந்த பூஜையை பண்ணி மகாலட்சுமியையும் சக்கராயுதத்தையும் வரமாக வாங்கினாருங்க. இதுதான் இரண்டாம் கட்ட பூஜையுடைய மகிமை. இந்த பூஜைய நம்ம ஆத்மாத்மமா செஞ்சா சகல சம்பத்துக்களும் சகல செல்வங்களும் மகாலட்சுமி கடாட்சங்க, மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்றாங்களே அது நம்ம வீடு நிறையும், நம்மளுடைய பர்சும் நிறையும். இந்த காலத்துல we need to be, everybody need to be financially flourished. So இரண்டாம் காலகட்ட பூஜை நமக்கு சகல செல்வங்களையும் மகாலட்சுமியும் திருமாலும் தம்பதி சமேதராக நமக்கு அருள் பாலிப்பாங்க.